ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஐந்து. யன்மைதுனாதி கிருஹமேதி சுகம் ஹி துச்சம் கண்டூயனேன கரயோர் இவ துக்க துக்கம் திருப்தியந்தி நேக கிருபனா பகு துக்கபாஜ கண்டூதிவன் மனசிஜம் விஷேகதீர. Word by word meaning. யத் எது பௌதீக புலன் இன்பத்துக்குரியது, மைதுனாதி உடல் சுகத்தை அனுபவிப்பது, கிருஹமேதி சுகம் குடும்பம் சமூகம் நட்பு போன்றவைகளிடமுள்ள பற்றின் அடிப்படையில் வரும் எல்லா வகையான பௌதீக இன்பமும், ஹி உண்மையில், துச்சம் துச்சமானவையாகும். துக்க துக்கம் உடல் இன்பத்திற்கு பிறகு ஒருவன் புகுத்தப்படும் ஒருவன் ஒருவனுக்கு புகுத்தப்படும் வெவ்வேறு வகையான துக்கங்கள். திருப்தியந்தி திருப்தி அடைகிறான், ந ஒருபோதும் இல்லை, இக பௌதீக புலன் இன்பத்தில், கிருபணா மூடர்கள், பகு துக்க பாஜ பல வகையான பௌதீக துன்பங்களுக்கு ஆளாகி, மனசிஜம் எது வெறும் மனக்கற்பனை, இதில் உண்மையில் மகிழ்ச்சி என்பதே இல்லை. விஹே விஷஹேத இந்த ஆசையை பொறுத்து கொள்கிறானோ, தீர அவனால் மிகவும் பக்குவ அவனால் மிகவும் பக்குவமுடையவனாக நிதானமுடையவனாக ஆக முடியும். டிரான்ஸ்லேஷன். உடலுறவு வாழ்வானது மிக உயர்ந்த சுகம் என்று கிரகமேதிகள் கருதுகின்றனர். ஆனால் உண்மையில் அதுவே துன்பத்திற்கு பிறப்பிடமாகும். மேலும் தொடர்ந்த புலன் சுகத்தினாலும் யாரும் திருப்தி அடைவதில்லை. ஆனால் புத்தி வன்மை உடையவர்கள் தீரர்கள் என்று இந்த ஸ்லோகத்தில் பிரகலாதர் கூறுகிறார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். உடல் சுகம்தான் இந்த உலகில் மிகப்பெரிய சுகம் என்று பௌதீகவாதிகள் நினைக்கின்றனர். இது பொதுவாக எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது. குறிப்பாக மேலை நாடுகளில் இது அதிகமாக காணப்படுகிறது. ஆனால் உண்மையில் இது யாரையும் மகிழ்ச்சிப்படுத்துவது இல்லை.
தங்கள் தந்தைகளாலும் பாட்டன்களாலும் விட்டு செல்லப்பட்ட பௌதீக வசதிகளையெல்லாம் உதறி தள்ளிவிட்ட ஹிப்பிகளால் கூட உடல் சுகத்தை விட முடியவில்லை. இத்தகைய மனிதர்கள் இங்கு பேராசைக்காரர்கள், கிருப்பணர்கள் என்று விவரிக்கப்படுகின்றனர். மனித பிறவி விலைமதிப்பற்ற சொத்தாகும். ஏனெனில் இந்த மனித வாழ்வில் வாழ்வின் லட்சியத்தை ஒருவனால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். ஆனால் துரதிருஷ்டவசமாக கல்வியறிவும் ஆன்மீக கல்வியறிவும் பண்பாடும் இல்லாத காரணத்தால் மக்கள் பொய்யான உடல் சுகத்திற்கு அடிமையாகின்றனர். ஆகவே இந்த புலன் சுகத்தில் இந்த நாகரிகத்தினால் வழி தவறி செல்லக்கூடாது என்று பிரகலாத பிரகலாத மகாராஜா எச்சரிக்கிறார். மாறாக ஒருவன் நிதானமான புத்தியுடன் புலன் இன்பத்தை விலக்கி கிருஷ்ண உணர்வுடையவன் ஆக வேண்டும். மேலும் முட்டாளான பேராசைக்காரனுடன் ஒப்பிடப்படும் காம வேட்கையுடைய ஒரு ஒருவன் புலன் சுகத்தினால் திருப்தி அடைவதே இல்லை. ஜட இயற்கையின் ஆதிக்கத்தை கடப்பது கடினம். ஆனால் மாம் ஏவையே பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்திதே என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஏழாம் அத்தியாயம் பதினான்காவது பதத்தில் பகவான் கிருஷ்ணர் கூறுவது போல ஒருவன் தன்னிச்சையாக கிருஷ்ணருடைய தாமரை பாதங்களில் சரணடைந்தால் அவ அவன் மிகச் சுலபமாக காப்பாற்றப்படுவான். யமுனாச்சாரியார் மட்டமான உடலுறவு சுகத்தின் தொடர்பாக பின்வருமாறு கூறுகிறார். யதாவதி மம சேத கிருஷ்ண பதாரவிந்தே நவநவரச தாமனுத்யதரந்தும் ஆசீத் ததாவதி பதநதரி சங்கமே சமர்யமானே பவதி முகவிகார சூஷ்டு நிஷ்டீவனம் ச. அதாவது, நான் கிருஷ்ணருடைய உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட்டு பகவானில் புது இன்பங்களை உணர்ந்து அனுபவித்து கொண்டிருப்பதால் உடல் சுகத்தை பற்றிய சிந்தனை வரும்போதெல்லாம் அந்த எண்ணத்தின் மீது நான் காரி உமிழ்கிறேன் என்று யமுனாச்சாரியார் கூறுகிறார் மேற்கண்ட ஸ்லோகத்தில். யமுனாச்சாரியார் முன்பு ஒரு அரசராக இருந்து சிற்றின்ப சுகத்தை அனுபவித்தவர். ஆனால் பகவானின் பக்தி தொண்டில் தன்னை அவர் ஈடுபடுத்தி கொண்ட பிறகு உடல் சுகத்தை பற்றி நினைப்பதையே வெறுத்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.